காரணமாக பள்ளிகளுக்கு மட்டும் இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. கல்லூரிகள் வழக்கம்போல் செயல்படும் என மாவட்ட ஆட்சியர் இளம் பகவத் அறிவிப்பு. புதுச்சேரி யூனியன் பிரதேசம் காரைக்காலில் கனமழை காரணமாக பள்ளிகளுக்கு மட்டும் இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. தஞ்சை மாவட்டத்தில் பள்ளிகளுக்கு இன்று விடுமுறை அளிப்பது குறித்து அந்தந்த ஊர்களில் உள்ள தலைமை ஆசிரியர் முடிவெடுக்கலாம் என மாவட்ட ஆட்சியர் அறிவித்துள்ளார். கனமழை காரணமாக தூத்துக்குடி மாவட்டத்தில் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை, மாவட்ட ஆட்சியர் அறிவிப்பு. தூத்துக்குடி மாவட்டத்தில் கனமழை பெய்து வருவதால் இன்று பள்ளிகளுக்கு விடுமுறையை அறிவித்தார் மாவட்ட ஆட்சியர். தூத்துக்குடி மாவட்டத்தில் கனமழை காரணமாக பள்ளிகளுக்கு மட்டும் இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. தூத்துக்குடி மாவட்டத்தில் கனமழை காரணமாக பள்ளிகளுக்கு மட்டும் இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. கல்லூரிகள் வழக்கம்போல் செயல்படும் என மாவட்ட ஆட்சியர் இளம் பகவத் அறிவிப்பு. புதுச்சேரி யூனியன் பிரதேசம் காரைக்காலில் கனமழை காரணமாக பள்ளிகளுக்கு மட்டும் இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. தஞ்சை மாவட்டத்தில் பள்ளிகளுக்கு இன்று விடுமுறை அளிப்பது குறித்து அந்தந்த ஊர்களில் உள்ள தலைமை ஆசிரியர் முடிவெடுக்கலாம் என மாவட்ட ஆட்சியர் அறிவித்துள்ளார். கனமழை காரணமாக தூத்துக்குடி மாவட்டத்தில் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை, மாவட்ட ஆட்சியர் அறிவிப்பு. தூத்துக்குடி மாவட்டத்தில் கனமழை பெய்து வருவதால் இன்று பள்ளிகளுக்கு விடுமுறையை அறிவித்தார் மாவட்ட ஆட்சியர். தூத்துக்குடி மாவட்டத்தில் கனமழை காரணமாக பள்ளிகளுக்கு மட்டும் இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. தூத்துக்குடி மாவட்டத்தில் கனமழை காரணமாக பள்ளிகளுக்கு மட்டும் இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. கல்லூரிகள் வழக்கம்போல் செயல்படும் என மாவட்ட ஆட்சியர் இளம் பகவத் அறிவிப்பு. புதுச்சேரி யூனியன் பிரதேசம் காரைக்காலில் கனமழை காரணமாக பள்ளிகளுக்கு மட்டும் இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. தஞ்சை மாவட்டத்தில் பள்ளிகளுக்கு இன்று விடுமுறை அளிப்பது குறித்து அந்தந்த ஊர்களில் உள்ள தலைமை ஆசிரியர் முடிவெடுக்கலாம் என மாவட்ட ஆட்சியர் அறிவித்துள்ளார். கனமழை காரணமாக தூத்துக்குடி மாவட்டத்தில் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை, மாவட்ட ஆட்சியர் அறிவிப்பு. தூத்துக்குடி மாவட்டத்தில் கனமழை பெய்து வருவதால் இன்று பள்ளிகளுக்கு விடுமுறையை அறிவித்தார் மாவட்ட ஆட்சியர். தூத்துக்குடி மாவட்டத்தில் கனமழை காரணமாக பள்ளிகளுக்கு மட்டும் இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. தூத்துக்குடி மாவட்டத்தில் கனமழை காரணமாக பள்ளிகளுக்கு மட்டும் இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. கல்லூரிகள் வழக்கம்போல் செயல்படும் என மாவட்ட ஆட்சியர் இளம் பகவத் அறிவிப்பு. புதுச்சேரி யூனியன் பிரதேசம் காரைக்காலில் கனமழை காரணமாக பள்ளிகளுக்கு மட்டும் இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. தஞ்சை மாவட்டத்தில் பள்ளிகளுக்கு இன்று விடுமுறை அளிப்பது குறித்து அந்தந்த ஊர்களில் உள்ள தலைமை ஆசிரியர் முடிவெடுக்கலாம் என மாவட்ட ஆட்சியர் அறிவித்துள்ளார். கனமழை காரணமாக தூத்துக்குடி மாவட்டத்தில் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை, மாவட்ட ஆட்சியர் அறிவிப்பு. தூத்துக்குடி மாவட்டத்தில் கனமழை பெய்து வருவதால் இன்று பள்ளிகளுக்கு விடுமுறையை அறிவித்தார் மாவட்ட ஆட்சியர். தூத்துக்குடி மாவட்டத்தில் கனமழை காரணமாக பள்ளிகளுக்கு மட்டும் இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. தூத்துக்குடி மாவட்டத்தில் கனமழை காரணமாக பள்ளிகளுக்கு மட்டும் இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. கல்லூரிகள் வழக்கம்போல் செயல்படும் என மாவட்ட ஆட்சியர் இளம் பகவத் அறிவிப்பு. புதுச்சேரி யூனியன் பிரதேசம் காரைக்காலில் கனமழை காரணமாக பள்ளிகளுக்கு மட்டும் இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. தஞ்சை மாவட்டத்தில் பள்ளிகளுக்கு இன்று விடுமுறை அளிப்பது குறித்து அந்தந்த ஊர்களில் உள்ள தலைமை ஆசிரியர் முடிவெடுக்கலாம் என மாவட்ட ஆட்சியர் அறிவித்துள்ளார்.
கனமழை காரணமாக தூத்துக்குடி மாவட்டத்தில் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை, மாவட்ட ஆட்சியர் அறிவிப்பு. தூத்துக்குடி மாவட்டத்தில் கனமழை பெய்து வருவதால் இன்று பள்ளிகளுக்கு விடுமுறையை அறிவித்தார் மாவட்ட ஆட்சியர். தூத்துக்குடி மாவட்டத்தில் கனமழை காரணமாக பள்ளிகளுக்கு மட்டும் இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. தூத்துக்குடி மாவட்டத்தில் கனமழை காரணமாக பள்ளிகளுக்கு மட்டும் இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. கல்லூரிகள் வழக்கம்போல் செயல்படும் என மாவட்ட ஆட்சியர் இளம் பகவத் அறிவிப்பு. புதுச்சேரி யூனியன் பிரதேசம் காரைக்காலில் கனமழை காரணமாக பள்ளிகளுக்கு மட்டும் இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. தஞ்சை மாவட்டத்தில் பள்ளிகளுக்கு இன்று விடுமுறை அளிப்பது குறித்து அந்தந்த ஊர்களில் உள்ள தலைமை ஆசிரியர் முடிவெடுக்கலாம் என மாவட்ட ஆட்சியர் அறிவித்துள்ளார். கனமழை காரணமாக தூத்துக்குடி மாவட்டத்தில் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை, மாவட்ட ஆட்சியர் அறிவிப்பு. தூத்துக்குடி மாவட்டத்தில் கனமழை பெய்து வருவதால் இன்று பள்ளிகளுக்கு விடுமுறையை அறிவித்தார் மாவட்ட ஆட்சியர். தூத்துக்குடி மாவட்டத்தில் கனமழை காரணமாக பள்ளிகளுக்கு மட்டும் இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. தூத்துக்குடி மாவட்டத்தில் கனமழை காரணமாக பள்ளிகளுக்கு மட்டும் இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. கல்லூரிகள் வழக்கம்போல் செயல்படும் என மாவட்ட ஆட்சியர் இளம் பகவத் அறிவிப்பு. புதுச்சேரி யூனியன் பிரதேசம் காரைக்காலில் கனமழை காரணமாக பள்ளிகளுக்கு மட்டும் இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. தஞ்சை மாவட்டத்தில் பள்ளிகளுக்கு இன்று விடுமுறை அளிப்பது குறித்து அந்தந்த ஊர்களில் உள்ள தலைமை ஆசிரியர் முடிவெடுக்கலாம் என மாவட்ட ஆட்சியர் அறிவித்துள்ளார். கனமழை காரணமாக தூத்துக்குடி மாவட்டத்தில் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை, மாவட்ட ஆட்சியர் அறிவிப்பு. தூத்துக்குடி மாவட்டத்தில் கனமழை பெய்து வருவதால் இன்று பள்ளிகளுக்கு விடுமுறையை அறிவித்தார் மாவட்ட ஆட்சியர். தூத்துக்குடி மாவட்டத்தில் கனமழை காரணமாக பள்ளிகளுக்கு மட்டும் இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. தூத்துக்குடி மாவட்டத்தில் கனமழை காரணமாக பள்ளிகளுக்கு மட்டும் இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. கல்லூரிகள் வழக்கம்போல் செயல்படும் என மாவட்ட ஆட்சியர் இளம் பகவத் அறிவிப்பு. புதுச்சேரி யூனியன் பிரதேசம் காரைக்காலில் கனமழை காரணமாக பள்ளிகளுக்கு மட்டும் இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. தஞ்சை மாவட்டத்தில் பள்ளிகளுக்கு இன்று விடுமுறை அளிப்பது குறித்து அந்தந்த ஊர்களில் உள்ள தலைமை ஆசிரியர் முடிவெடுக்கலாம் என மாவட்ட ஆட்சியர் அறிவித்துள்ளார். கனமழை காரணமாக தூத்துக்குடி மாவட்டத்தில் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை, மாவட்ட ஆட்சியர் அறிவிப்பு. தூத்துக்குடி மாவட்டத்தில் கனமழை பெய்து வருவதால் இன்று பள்ளிகளுக்கு விடுமுறையை அறிவித்தார் மாவட்ட ஆட்சியர். தூத்துக்குடி மாவட்டத்தில் கனமழை காரணமாக பள்ளிகளுக்கு மட்டும் இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. தூத்துக்குடி மாவட்டத்தில் கனமழை காரணமாக பள்ளிகளுக்கு மட்டும் இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. கல்லூரிகள் வழக்கம்போல் செயல்படும் என மாவட்ட ஆட்சியர் இளம் பகவத் அறிவிப்பு. புதுச்சேரி யூனியன் பிரதேசம் காரைக்காலில் கனமழை காரணமாக பள்ளிகளுக்கு மட்டும் இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. தஞ்சை மாவட்டத்தில் பள்ளிகளுக்கு இன்று விடுமுறை அளிப்பது குறித்து அந்தந்த ஊர்களில் உள்ள தலைமை ஆசிரியர் முடிவெடுக்கலாம் என மாவட்ட ஆட்சியர் அறிவித்துள்ளார். கனமழை காரணமாக தூத்துக்குடி மாவட்டத்தில் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை, மாவட்ட ஆட்சியர் அறிவிப்பு. தூத்துக்குடி மாவட்டத்தில் கனமழை பெய்து வருவதால் இன்று பள்ளிகளுக்கு விடுமுறையை அறிவித்தார் மாவட்ட ஆட்சியர்.
தூத்துக்குடி மாவட்டத்தில் கனமழை காரணமாக பள்ளிகளுக்கு மட்டும் இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. தூத்துக்குடி மாவட்டத்தில் கனமழை காரணமாக பள்ளிகளுக்கு மட்டும் இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. கல்லூரிகள் வழக்கம்போல் செயல்படும் என மாவட்ட ஆட்சியர் இளம் பகவத் அறிவிப்பு. புதுச்சேரி யூனியன் பிரதேசம் காரைக்காலில் கனமழை காரணமாக பள்ளிகளுக்கு மட்டும் இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. தஞ்சை மாவட்டத்தில் பள்ளிகளுக்கு இன்று விடுமுறை அளிப்பது குறித்து அந்தந்த ஊர்களில் உள்ள தலைமை ஆசிரியர் முடிவெடுக்கலாம் என மாவட்ட ஆட்சியர் அறிவித்துள்ளார். கனமழை காரணமாக தூத்துக்குடி மாவட்டத்தில் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை, மாவட்ட ஆட்சியர் அறிவிப்பு. தூத்துக்குடி மாவட்டத்தில் கனமழை பெய்து வருவதால் இன்று பள்ளிகளுக்கு விடுமுறையை அறிவித்தார் மாவட்ட ஆட்சியர். தூத்துக்குடி மாவட்டத்தில் கனமழை காரணமாக பள்ளிகளுக்கு